மக்களே, இதான் என் டிஃபன் பாக்ஸ் பார்த்தீங்களா? சப்பி சடஞ்சி போயிருக்கு. ஃபஸ்ட்டு வேலைக்கு போகும்போது வாங்கினது. அப்புறம் இப்போ பத்து நாளைக்காக இனி புதுசாக ஒன்று வாங்காண்டான்ட்டு வாங்கலை. இதை குழம்பு டப்பா. ஓகே, சாப்பாடெல்லாம் பேக்கெட்டுக்குள்ள வச்சாச்சு. அப்படியே மதியம் சாப்பாடு பிறகு சாப்பிட ஒரு வாழைப்பழம் எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட் ஆகிட மாட்டேன், உங்களுக்கு தெரியும். ஒன்பது ஆறு ஆகுது. இன்னொரு அஞ்சு நிமிஷம் வீட்டில் இருக்கலாம், அப்புறம் கிளம்பிட வேண்டியதான். அப்புறம் நேற்று நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், ஃபஸ்ட்டு நாள் முதல் நாள் வேலை எப்படி நடந்து பார்ப்போமா? நான் வந்து ரொம்ப நாள் பிறகு இங்கே கடைக்கு போயிருக்கேன். அங்கே ஒரு அக்கா நான் வேலை பார்க்கும்போது வேலை பார்த்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ புதுசாக ஒரு பிள்ளை எடுத்து போட்டிருக்கு. அந்த பிள்ளையும் நல்ல டைப்பு, நம்மகிட்ட நல்லா பேசிக்கிட்டு, நமக்கு எப்பவுமே நல்லா பேச ஆளை தான் பிடிக்கும், நல்லா பேசிக்கிட்டாங்க. அப்புறம் நம்ம எதிர்பார்த்த அளவு நேற்று வியாபாரம் இல்லை. ஆனால் வேலை இருந்தது. இந்த பண்டில் வந்திருந்து லோடு அதெல்லாம் பிரித்து ஒன்று ஒன்றா அந்தந்த இடத்துல எல்லாம் அடுக்கி எடுத்து வச்சோம் அந்த வேலை. அப்புறம் நல்லா ஜாலியாக போச்சு நேற்று. நேற்று பொழுது முதல் நாள் வேலை சூப்பராக போச்சு. இன்னைக்கு வந்து மீன் குழம்பு தான் வச்சேன். மீன் பொரிச்சிருக்கு. அப்புறம் வந்து குழம்பு வச்சேன். சாப்பாடு எடுத்து பேக் பண்ணியாச்சு. ஒரு பழம் எடுத்து வச்சாச்சு. இப்படியே நீ கிளம்பிட வேண்டியதான். ஓகேவா? இன்னைக்கு என்ன நடந்துன்னு ஓ நான் நாளைக்கு சொல்லுவேன். ஓகேவா? பாய்.